Thamarai TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவி. மோடியின் தமிழகம் என்ற நூலை எழுதி திரு அண்ணாமலை அவர்களால் வெளியிடப்பட்டு 5000 பிரதிகளுக்கு மேல் விற்று சாதனை புரிந்த திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு சிறந்த எழுத்தாளர், சினிமா துணை இயக்குநராக பணியாற்றுகிறார் பல ஆண்டு காலம். அவர் இந்த திரைப்படத்தை எழுதி தயாரித்து இயக்க உள்ளார். இந்த திரைப்படம் இதுவரை திரைமொழியில் பேசப்படாத, பேச தயங்கிய, இல்லாது பொய்யாக பேசப்பட்ட ஒரு விஷயத்தை இவர் உண்மையை உரக்க கூறுவதற்காக இந்த திரைப்படத்தை தயாரித்து கொண்டிருக்கிறார். இந்த திரைப்படத்திற்கு 1 கோடி ரூபாய் பட்ஜெட் என்ற இலக்கை வைத்து கிரவுட் ஃபண்டிங் மூலமாக அந்த பணத்தை திரட்டி, கிரவுட் ஃபண்டிங்கில் நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு பைசாவிற்கும் உங்களையும் பங்குதாரர்களாக இணைத்து கொண்டு கிடைக்கக்கூடிய லாபத்தில் நீங்கள் என்ன அமௌண்ட் அவங்களுக்கு தர்றீங்களோ அதற்கு தகுந்த லாபத்தையும் உங்களுக்கு தருவோம் என்று உத்தரவாதத்துடன் அக்ரிமெண்ட் பேசிஸில் உங்களிடம் அவர் ஆதரவை கோருகிறார். திரு சின்னப்பா கணேசன் இந்த அரிய முயற்சிக்கு உங்களது நல்லாதரவை வழங்கி உங்களால் முடிந்த உதவியினை அவருக்கு செய்ய வேணுமாய் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். திரு சின்னப்பா கணேசன் அவர்களை தொடர்பு கொள்வதற்கு அவரது தொடர்பு எண் 90923455641. இந்த எண்ணில் அவரை தொடர்பு கொண்டு அவர் இந்த திரைப்பட சம்பந்தமாக உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் கேட்டு அவர் உங்களால் முடிந்த நிதி உதவியினை செய்து, நிதி உதவினா இது வந்து இலவசம் கிடையாது, நீங்களும் ஒரு பங்குதாரராக அந்த திரைப்படத்தில் இருப்பீர்கள், தயாரிப்பில் பங்குதாரராக இருப்பீர்கள். அந்த திரைப்படத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய லாபம் நீங்கள் எவ்வளவு தொகை கொடுத்தாலும் அந்த தொகைக்கு ஈடான லாபம் உங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும். எனவே ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார். யாரும் இதுவரைக்கும் அதை பற்றி பேசுனதே இல்லை. ஆனால் சில திராவிட அரசியல்வாதிகள் அந்த பிரச்சனையை வேறு விதமாக திசை திருப்பி நமக்கு துரோகம் செய்வதற்கான முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது பற்றிய விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்காக இவர் இந்த கதை எழுதி திரைப்படமாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து உங்களால் இயன்ற நிதியுதவினை செய்து அவருக்கு ஊக்கமும் ஆக்கமும் தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.